ஆஹா. இது வந்து இப்போ என்ன ரேட்டுன்னா வருங்க இந்த மாதிரி வாங்குறப்ப?
ஆனால் இது ரெண்டு பல்லுலேயே 3 லட்ச ரூபாய்க்கு கேட்டாங்கண்ணா.
அப்பா. ஆஹா.
நான் கரலான்ட்டு.
என்ன திமில் இந்த அளவுக்கு இருக்குங்க?
தும்மல் வந்து செஞ்சு வச்ச கோழி மட்டை மாதிரி இருக்கு. நடந்தால் தும்மல் ஆடக்கூடாது, அப்படியே ஆட அப்படியே நிற்கும் இந்த ஜாதி.
இது ஆடாதுங்க. சரி சரிங்க.
தும்முலை கட்டினாலும் கலெக்டர் ஒரு தகுதி வேணும்.
இது சரிங்க. சரிங்க.
ஆனால் தும்மல் வந்து கல்லூரின மாதிரி பிச்சு நிற்கி அப்படியே ஜம்ப் பண்ணி ஆளை தூக்கி விடு மேலே தும்முலை கட்டினா.
சரிங்க. இது அவ்வளோதாங்க.
ஆமாம்,
ஆனால் அப்புறம் நீங்கள் அதை திமிலை பிடிச்சி தான் நடக்குவாங்க.
தும்முலை மட்டும்தான் பிடிக்கணும். வேறு
வேறு அதுக்காக திமில் நல்லா இது அழகாக இருக்கும்.
தும்மல் நல்லா வரும் இந்த ஜாதிக்கு, அழகாக இருக்கும்.
சரியான அழகு. ம்.
அப்புறம் வெளியே வந்தாலும் நம்ம ஆள் சொந்த ஆளு சொல்லி பாசமாக நிற்கி.
சரிங்க சரிங்க.
திருப்பி 4 வருஷம் ஒரு ரோஜா பூ மாலையோட மட்டும்தான் வெளியே வரும். கல்லா கவுத்து அவுத்துருவோம்.
19ல ஜெயிச்சிருக்குது.
19 வாடி இது வரைக்கும் அவுத்துருக்குது 3 வருஷத்தில்.
சரி சரிங்க.
இந்த வருஷம் 4 வாடி தான் அவுத்தது கொரோனானால. கொரோனா வந்ததால ஜல்லிக்கட்டு என் பக்கம் நடக்கலை.
சரி சரிங்க.
இந்த அடுத்த தை பிறந்தா ஒரு வழி பிறக்கும். எத்தனை வாடி அமையுதோ தெரியல.
சரிங்க. சரி சரி. அதுக்காக கையை விட்டுருங்க. ஆ.
அது அமைஞ்சா
பின்னாடி இருங்க.
பார்க்கலாம்.
நீங்கள்.